அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபையுடைய நன்றி உணர்வோடு இன்று உங்களுக்கு கர்மேந்திரியம், நேற்று நான் ஞானேந்திரியத்தை பற்றி நாம் அறிந்து கொண்டோம். இன்று கர்மேந்திரியங்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். நம்முடைய கர்மேந்திரியங்கள் உடலுடைய இயக்கத்திற்கும் உடலுடைய செயல்பாட்டிற்கும் உடல் உழைப்பிற்கும் உடலுடைய அனைத்து சமூக தொடர்புகளுக்கும் முக்கிய அங்கமாக வகித்து கொண்டிருக்கிறது. உறவுகளோடு உழைப்பை காட்டுவதற்காகவும் பாலின இனப்பெருக்கத்தை செய்வதற்காகவும் நம்முடைய கர்மேந்திரியங்கள் மூளையின் கட்டுப்பாட்டோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. மூளை எப்படி கட்டளையிடுகிறதோ அந்த கட்டளைக்கு ஏற்ப நம்முடைய கை, கால், வாய், பால் குறி, குதம் என்று அனைத்தும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய உணர்வுகளும் உண்டு. யூரினரி வருகிற பொழுது அது தன்னிச்சையாக மூளைக்கு கட்டளையிட்டு நம்மளை செயல்பட வைக்கிறது. மலஜலம் செல்ல வேண்டும் என்கிற பொழுது அந்த உறுப்புக்கு மூளையானது கட்டளையிட்டு செயல்படுத்தி சரியான கழிவு நீக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆக இப்படி ஒவ்வொரு கர்ம இந்திரியங்கள் கை, காலு, வாய், பால்குறி, குதம் இந்த ஐந்து உறுப்புகளையும் சரியாக இயக்குகின்ற இறைவன் இந்த உடலுக்குள்ளே இருந்து மூளை பகுதி தலை கபாலத்தின் முழுவதுமாக இருந்து கொண்டு கபாலத்தினிலே அறிவாக பேரறிவாக இருந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றான். அந்த இறைவனே அனைத்து உறுப்புகளாகவும் அந்த உறுப்புகளை இயக்கக்கூடிய ஆற்றலாகவும் அந்த உறுப்பை சரியாக வடிவமைத்த இறை குருவாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி இந்த உறுப்புகள் அனைத்துமே கர்மேந்திரியங்கள் அனைத்துமே இறைவனாக நாம் பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக என்னுடைய வாழ்வியலை இந்த உலகியல்ல சிறப்பாக வாழ்வதற்கு இந்த கர்மேந்திரியங்களை சரியாக பயன்படுத்துகின்ற அறிவின் தரத்தை கொடுத்த கர்மேந்திரிய உறுப்புகளுக்கு கைக்கு கைகளுக்கு நன்றி, கால்களுக்கு நன்றி, என்னுடைய வாய்க்கு நன்றி, என்னுடைய பால் குறிக்கு நன்றி, என்னுடைய குதத்திற்கு நன்றி என்று ஒவ்வொரு கர்மேந்திரியங்களுக்கும் நன்றி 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 என்று சொல்லுகிற பொழுது அதனுடைய செல்களெல்லாம் அங்கே புத்துணர்ச்சி அடைந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கும் ச மசல்களுக்கும் மற்ற இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் சில மூன்று ஓட்டங்களுக்கும் உயிர் ஓட்டத்திற்கும் வடிவமைத்து வழிவகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உறுப்புகள் தான் கர்மேந்திரியங்கள். ஆக இந்த கர்மேந்திரியங்களை சரியாக வடிவமைத்து கொடுத்த இறைவனுக்கும் அதை சரியாக பராமரித்து ஈன்றெடுத்து தந்த தாய் தந்தையருக்கும் அதை என்னை வளர்த்தெடுத்த அனைத்து என் முன்னோர்களாகிய என் தாத்தா பாட்டிகளுக்கும் என்னுடைய அத்தை மாமன்மார்களுக்கும் அனைவருக்குமே நன்றி நன்றி என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்களெல்லாம் என்னை சிறுபாளையத்திலிருந்து சரியாக வளர்த்தெடுத்ததினால்தான் நான் இன்றைக்கு ஒரு உயர்ந்த மனிதனாக உயர்ந்த பதவியிலே மதிப்புமிக்க பதவியிலே இருந்து கொண்டிருக்கின்றேன் என்ற உணர்வோடு அவர்களுக்கு நன்றி. அந்த குதம் கர்மேந்திரியங்கள் நமக்குள்ளிருந்து சரியாக இயங்கிக் கொண்டிருப்பதனால் அந்த கர்மேந்திரியங்களுக்கும் நன்றி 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 என்று கூறி நாம் நம்மை உயர்வடையச் செய்வோம், வாழ்வில் வெற்றியடைவோம். ஓம் குருகாந்தை சாய சச்சிதானந்த சிவம்.